அனைவருக்கும் வணக்கம். தனக்குன்னு ஒரு தனி வழியை அமைச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்திலிருந்து என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, இந்த மாதத்துலையாவது நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்துராதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க உங்களுக்கு இந்த மாத கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த மகர ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சனியின் பூரண ஆதிக்கத்தில் இவங்க பிறந்ததுனால பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க திருமாலிடம் மாறாத பக்தி வைத்திருக்கக்கூடியங்களா இருப்பாங்க. ஏன்னா சிவ அம்சத்தில் சாராம சனி இருந்தாலும் பெருமாளை வழிபடுவதையே ரொம்ப விரும்பக்கூடியங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. கடல் என்பது சனி பகவானின் ஆதி ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. அதனால தான் என்னமோ இந்த மகரத்தை மகர கடலே என்றும் அழைப்பாங்க. பாற்கடலில் தான் மகாவிஷ்ணு சாயகோலம் கொண்டிருக்கிறார். எனவே சாய கோலத்தில் மகாவிஷ்ணு அரங்கநாத பெருமானை சேவை செய்கிறது இந்த ம மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தேடித்தரும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா திருக்கடல் மல்லை என அழைக்கப்படும் மாமல்லபுர ஸ்தலம் பெருமானை வழிபடுவதற்கு சிறந்த தலம். அதுவும் நம்மளுடைய மகர ராசிக்காரங்க இந்த தலத்துக்கு சென்று வழிபடுவது இன்னும் சிறப்பான பலனை பெற்று பெற்றுத்தரும். இந்த மகர ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கும், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஆவணி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பவுமே நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள் புது புது ஐடியாங்க, புது புது விஷயங்களை பார்க்கணும், கையாளணும், புதிதாக ஏதாவது கற்றுக்கிட்டு அதை நம்ம செய்யலாம். எல்லாரும் செய்கிற மாதிரியே நம்மளும் செஞ்சால் எப்படி, நம்மளும் கொஞ்சம் புதுசாக செய்யலாம், அப்போ தான் நான் நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுமோ அப்படின்னு யோசிக்கக்கூடியங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சோர்வடைய மாட்டாங்க, கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கெல்லாம் எங்கேயாவது கோயிலுக்கு, ஆன்மீக தலங்களுக்கு இந்த மாதிரி சென்று வர்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு வேலை செய்கிறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் வேலை செய்கிற இடம் அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு இடம். அந்த அளவுக்கு வேலையில் ரொம்ப ஈடுபாட்டுடன் செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்கள் எப்பவுமே கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி தோல்வியை கண்டு பயப்படாதவங்க, எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி யார்? சனி பகவான். சனி பகவான் என்பதனாலே தைரியம் உங்களுக்கு நிறையா இருக்கும். நீதி நேர்மையை அதிகம் கடைபிடிக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த ஆவணி மாதத்துல இருந்து எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, இந்த ஆவணி மாதத்துலையாவது இவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் நிகழுமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும்போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையேன்னு அந்த ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு கூடிய விரைவில் அது நடைபெறணும்னு நினச்சிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்களும் நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நடைபெறும். சரி, நம்மளுடைய மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆவணி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மகர ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்ற பாதையில் நடைபெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. இந்த பிறக்கும் ஆவணி மாதம் ரொம்ப யோகங்களை தரக்கூடியதாக அமைந்திருக்கு. ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். செல்வாக்கு படிப்படியாக உயர்வதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறைய இருக்குது. பிள்ளைகளாலும் ஏதாவது ஒரு பெருமைப்படுற மாதிரி ஒரு விஷயம் இந்த மாதத்தில் நடக்கும். அதேமாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். போட்டியாளர்களால் ஏற்பட்ட சின்ன சின்ன நெருக்கடிகள்லாம் கூட விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி பணம் வராது அப்படின்னு நினச்ச பணம் கூட இந்த மாதத்தில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் நீண்ட நாள் கோரிக்கையெல்லாம் இந்த மாதத்தில் நிறைவேறும். ஏன்னா நீண்ட நாளாக நீங்கள் நிறைய விஷயங்களை கோரிக்கையாக வைத்திருப்பீங்க. நல்ல ஒரு சம்பளம் உயர்வு வேணும், பதவி உயர்வு வேணும், அதே மாதிரி எனக்கு ஒரு இடமாற்றம் வேணும் அப்படின்னு நீண்ட நாள் கோரிக்கையெல்லாம் வச்சுருப்பீங்க. அந்த கோரிக்கையெல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு. ராகுவும் கேதுவும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாங்க. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சிக்குமே நல்ல ஒரு வெற்றியை தேடி தருவாங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். பாக்கிய ஸ்தானத்தில் ஜென்ம ராசிக்குள்ள குருவின் பார்வை உண்டாவதுனால தெய்வ உங்களுக்கு பரிபூரணமாக அருள் வழங்குற இடத்துல இருக்குது. அதனால் நீங்கள் வேண்டியது அனைத்துமே இந்த டைமில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாதம் முழுவதுமே சுக்கிரன் சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பொருளாதாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதத்தில் கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். விவசாயிகளுக்கெல்லாம் நல்ல எதிர்பார்த்த ஒரு லாபம் இந்த மாதத்தில் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு ஆர்வம் கொஞ்சம் இந்த மாதத்தில் கூடுதலாகவே இருக்கும். அதனால என்னமோ இந்த ஆசிரியர்கிட்டலாம் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினத்தில் வந்து நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க சனி பகவானை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. தொடர்ந்து வழிபடுறதன் மூலிமா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவானுக்கு சனிக்கிழமையில ந நெய் தீபமோ அல்லது எள் தீபமோ ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. அப்படி முடியலங்கிற பட்சத்தில் அசைவ உணவை தவிர்த்துட்டு வீட்டில் சனி பகவானுக்கு காகத்திற்கு கொஞ்சம் அன்னம் இட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எந்த மாதிரியான பலன்களை தர இருக்குது அப்படின்னா, நீதி நேர்மையை வாழ்க்கையாவே வாழ்ந்து வருபவங்க இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் யோகமான மாதமாக அமைந்திருக்கு. ராகுவால் நல்ல ஒரு முன்னேற்றம், நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. தைரியமாக செயல்பட போகிறீங்க. இந்த முன்னெல்லாம் கொஞ்சம் தயங்கி தயங்கி நின்றுருப்பீங்க, ஆனால் இப்போல்லாம் தைரியமாக செயல்பட போகிறீங்க. அதனால் முடிவுகளையும் டக்கு டக்குன்னு எடுப்பீங்க. அதனாலே என்னமோ இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக அமையப்போகுது. நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதத்தில் இருக்கும். ஒரு சிலர்லாம் வெளிநாடு போகலாம் அப்படின்னு முயற்சி செய்துட்டு இருப்பீங்க. அப்படி முயற்சி செய்தீங்க அப்படின்னா அது கூட உங்களுக்கு சாதகமான பதிலாக தான் இந்த மாதத்தில் முடிய போகுது. ஒரு சிலருக்கெல்லாம் விமான பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் கிடைக்கும். பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் நம்மளுடைய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குது. பட்டம், பதவி, புகழ் இதெல்லாம் தேடி வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி, பிள்ளைகளாலேயும் நல்ல ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் இந்த மாதத்தில் நடக்க போகுது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான சூழ்நிலை இருக்குது. இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத ரொம்ப ட்ரீட்மெண்ட்டில் இருந்தவங்களுக்கு கூட இந்த மாதத்தில் நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான யோகம்லாம் இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு செல்வாக்கு, பணம் பல வழிகளில் வரும். அதே மாதிரி கோவிலில் வேண்டுதலாக வைத்திருந்த ஒரு விஷயம் கூட இந்த மாதத்தில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். பணியாளர்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செவ்வாயால் உடல்நிலையில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படும், கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த இரும்பு இரும்பு சம்பந்தமான தொழில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் செப்டம்பர் மூணாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு பிரகதீஸ்வரரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் பலமாக அமையும். அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, நிதானமாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர குருவுடன் இணைந்து செயல்படுறதுனால பல வகையில் உங்களுக்கு லாபம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. உடல்நிலையில் ஏற்பட்ட சின்ன சின்ன பாதிப்பெல்லாம் கூட நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். திருமணமானவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேறு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான சூழ்நிலைக்கு இருக்குது. தம்பதிகளுக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இந்த மாதத்தில் அதிகரிக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் எட்டு ஒன்பதாம் தேதி சந்திராஷ்டமம்.